மட்டையினா குடிப்போம் நாங்க மட்டையாகி கெட்டப்போம், குட்டையில குளிப்போம் போய் கோயிலில் படுப்போம். பட்டையினா குடிப்போம் நாங்க மட்டையாகி கெட்டப்போம், குட்டையில குளிப்போம் போய் கோயிலில் படுப்போம், போய் கோயிலில் படுப்போம். நெஞ்சான தீயில பட்ட கழுத்தில் மொத்தம் ராஜ கொட்டை, கீழே வைப்போம் தட்டு கையை ஏந்துவோம் துட்டு. கோயில மத்தியான சோறு ஊத்தி திம்போம் மோரு, ராத்திரிக்கு பாரு வாங்குவோண்டா பீரு. பட்டையினா குடிப்போம் மட்டையாகி கெட்டப்போம், குட்டையில குளிப்போம் போய் கோயிலில் படுப்போம். எங்களுக்கு வீடெல்லாம் எதுக்கு, கோயில் மடம் இருக்கு, பேங்கில் தான் கணக்கு எவனும் போட மாட்டான் வழக்கு. எங்களுக்கு வீடெல்லாம் எதுக்கு, கோயில் மடம் இருக்கு, பேங்கில் தான் கணக்கு எவனும் போட மாட்டான் வழக்கு, எவனும் போட மாட்டான் வழக்கு. பட்டையினா குடிப்போம் மட்டையாகி கெட்டப்போம், குட்டையில குளிப்போம் போய் கோயிலில் படுப்போம். பட்டையினா குடிப்போம் நாங்கள் மட்டையாகி கெட்டப்போம், குட்டையில குளிப்போம் போய் கோயிலில் படுப்போம், போய் கோயிலில் படுப்போம்.